வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நாம் என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக வந்து புரியும். இந்த ஒரே எந்திரத்தை வச்சு ரெண்டு தந்திர வித்தைகளை எப்படி நம்ம செய்யலாம், ரெண்டு விதமான பூஜைகளையும் நம்ம எப்படி முடிக்கலான்றது தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக வந்து பார்க்க போகிறோம். முதல் எந்திரம் வந்து இப்போ நீங்கள் இந்த வேலையை பண்ணுறது வந்து என்னைக்குனாக்கா அமாவாசை இரவு முடிந்த பிறகு வருது பார்த்தீங்களா, அதிகாலை, அதாவது அமாவாசைக்கு முடிஞ்ச அடுத்த நாள் அதிகாலையில் பிரதமை திதி காலம், அதாவது கேலண்டரில் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் பிரதமை திதின்னு போட்டிருப்பாங்க. அந்த காலத்தில் புண்ணிய நட்சத்திரம் இருக்கும் நாள், அதிலே வந்து போட்டிருப்பாங்க. பிரதமை நாள்னாலும் புண்ணிய நட்சத்திர நாள்னாலும் ஒன்று தான். இதில் வந்து நீங்கள் கலக்க வேண்டியது வந்து ரெண்டே ரெண்டு குங்குமப்பூ, கோரோசனை, இது ரெண்டு மட்டுமே எடுத்து ரெண்டுத்தையுமே நல்லா மை போல் வந்து கலக்கிக்குங்க. கலக்கிட்டு மல்லிகைப்பூ செடி குச்சால இந்த எந்திரத்தை வந்து போஜு பத்ரா எந்திரத்தில், அதாவது அந்த போஜு பத்ரா பேப்பர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த எந்திரத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எந்திரத்தை அந்த பேப்பரில் வரையணும். வரைஞ்சிட்டு இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, ஏதேனும் இப்போ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு உங்ககிட்ட துணி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு துணியை எடுத்து அதில் கட்டி, அதாவது உங்கள் கணவர் வந்து அடிக்கடிக்கு வச்சுட்டு இருக்கணும் அந்த துணியை, அவரோட கச்சிப்போ ஏதோ ஒன்று அதில் வந்து கட்டி அவர்கிட்டயே இருக்கிற மாதிரி வச்சுட்டிங்கனாக்கா உங்கள் கணவன் வந்து உங்கள் சொல்படி கேட்பார். மந்திரம் வந்து இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து மந்திரம். ஓம் சராம் சாமுண்டாய மோகாய வசமனாய அமுதம் சுவாகா. இந்த மந்திரத்தை வந்து எத்தனை முறை சொல்லணும்னாக்கா பத்தாயிரம் முறை சொ சொல்லணும். பத்தாயிரம் முறை சொன்னாக்கா தான் வந்து இந்த எந்திரம் வந்து சித்தி அடையும், நம்ம நினைக்கிறதெல்லாம் வந்து நடத்தி கொடுக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பத்தாயிரம் முறை வந்து சொல்லணும். ரெண்டாவது முறை வந்து பார்க்கலாம். இந்த எந்திரத்தை வந்துட்டு பூச நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் ரெண்டுமே சேர்ந்து வர ஒரு நாளில் ஏதாச்சும் ஒரு காட்டு பகுதி, அதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் தோப்பு ஏதாச்சும் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தோப்பில் எத்தனை போய் உக்காந்து, அப்படின்லாம் வந்து சிவன் கோயிலில் வந்து உக்காந்து சுத்தமாக இருக்கணும். அதாவது செய்யக்கூடிய பெண்கள் வந்து சுத்தமாக வந்து இருக்கணும். இந்த எந்திரத்தை வந்து எழுதணும். இந்த எந்திரம் எழுதுகிற முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா குங்குமப்பூ, கோரோசனை, அதே ரெண்டே தான். இந்த ரெண்டுத்தை எடுத்துக்கின்னு இதில் எக்ஸ்ட்ரா வந்து ஒன்றே ஒன்று வந்து சேர்க்கணும். அது என்னான்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் மோதிர விரல் வந்து இருக்குது பார்த்தீங்களா, சுண்டு விரலுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் வந்து மோதிர விரல். அந்த மோதிர விரலில் இருக்கிற சும்மா ஒரு குண்டூசி குத்தி ரத்தம் கொஞ்சம் விட்டுக்குங்க. அதாவது அந்த மையில ரத்தம் வந்து விட்டிங்கனாக்கா ஒரு ரெண்டு சொட்டு இல்லை மூணு சொட்டு விட்டுட்டு நல்லா கலக்கி, அதாவது எல்லாமே வந்து ஒரே அளவில் இருக்கிற மாதிரி, கோரோசனா ஒரே அளவு, குங்குமப்பூ ஒரே அளவு, உங்கள் ரத்தம் வந்து ஒரே அளவு எல்லாம் இருக்கிற மாதிரி கலந்து மை மாதிரி தயாரித்து அதே போஜு பத்தா பேப்பரில் மல்லிகைப்பூ குச்சி கொண்டே வந்து எழுதிடுங்க. எழுதிட்டீங்கனாக்கா உங்களோட கணவர் வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு மட்டும்தான் வந்து கட்டுப்பட்டு இந்த கோரோசனை ரெண்டாவது வந்து நீங்கள் ரத்தம் கலந்து எழுதுனீங்க பார்த்தீங்களா, அந்த இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செப்பு தாயத்தில் வந்து போட்டு உங்கள் கணவர்கிட்ட வச்சிடுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் சொல்படி மட்டும்தான் வந்து கேட்பார், வேறு எதுவுமே வந்து கேட்பார். இந்த குடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்களா ஒரு சில கணவன்மார்கள், அவங்களுக்காக செய்யப்பட்ட இதுதான் இந்த மந்திரமும் தந்திரமும். அந்த இதுக்காக கொடுக்கப்பட்ட இதுதான் வந்து இந்த இதுவு. நீங்கள் கரெக்டாக வந்து பண்ணி நல்லபடியாக வாழுங்க, சரிங்களா? இது வந்துட்டு கொடுமைப்படுத்துகிற கணவனுங்களுக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் வந்து கிடையாது. தப்பான முறையில் ஏதாச்சும் பிரயோகம் பண்ணிட போகிறீங்க, எஃபெக்ட் வந்து பயங்கரமாக வந்து இருக்கும். மேலும் இது போன்ற வந்து பல விதமான மாந்திரிக சேவையில் வந்துட்டு நம்ம Vishnumaya peedam மூலிமா வந்து செஞ்சு தந்துட்டு இருக்கோம். அதாவது நல்லதுக்கு மட்டும். உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டாக்கா, உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டாக்கா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஆன்மீகம் காப்போம், ஆன்மீகம் வளர்ப்போம், ஆன்மீகத்தை உலகம் முழுவதும் ப